திருச்சிற்றம்பலம். இன்று நவம்பர் 26, 2025 புதன்கிழமை வளர்பிறை சஷ்டி திதியாகும். இந்நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்வது நமக்கு மிகுந்த பலனை தரும். நாம் காலையில் எழுந்தவுடன் குளித்து முடித்துவிட்டு முருகன் படத்திற்கு முன்பு ஒரு தீபம் ஏற்றி முருகனை நினைத்து ஓம் சரவண பவாய என 108 முறை ஜபிக்கலாம். மேலும் கந்தசஷ்டி பாராயணம், சண்முக கவசம் போன்ற முருகப் பாடல்களையும் இசைக்கலாம். முடிந்தவர்கள் இந்நாளில் விரதம் அனுஷ்டித்து முருகப்பெருமானை வழிபடலாம். இந்நாளில் விரதம் இருப்பதால் நம் வாழ்வில் பல விதமான சம்பத்துகளை பெறலாம். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை, மங்களம் மற்றும் திருமண தடை நீக்கம், சந்தான பேறு ஆகியவற்றை பெறலாம். நாம் மாதந்தோறும் வரும் வளர்பிறை சஷ்டி திதியில் விரதம் அனுஷ்டித்து வந்தால் நம் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற முடியும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. ஆகையால் இந்நாளை நாம் முருகப்பெருமானுக்கே அர்ப்பணித்து நம் வாழ்வில் வளம் பெற அவர் திருவடிகளில் சரணடைந்து என்றும் அவரை ஜபிப்போமாக. திருச்சிற்றம்பலம்.